வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. எது நடக்கக்கூடாதுன்னு, எது நடந்துடக்கூடாதுன்னு, எது நடக்கவே கூடாதுன்னு கடந்த நூறு ஆண்டுகளாக திராவிட இயக்கங்களும் பேரி பெரியார் இயக்கங்களும் போராடிக்கிட்டு இருந்ததோ அந்த இலவை இந்த இலவெடுத்த சில்லற பையன் பதினஞ்சாம் தேதி பண்ண போறானாமா. இந்த இலவெடுக்கிற விஷயத்துக்கு ஊர்ல இருக்கிறவனையெல்லாம் கூப்பிட்றான், வந்து இந்த பணத்தை தூக்குங்கன்னு. ஏன் இவ்வளவு கோவமா பேசுறேன்னு கேக்குறீங்களா? ஒருவேளை சீமான் வேற ஜாதியா இருந்திருந்தா கூட எனக்கு இவ்வளவு கோவம் வந்திருக்காது. ஒருவேளை சீமான் ஒரு பறையராகவோ அருந்ததியினராகவோ இல்ல பல்லராகவோ தேவராகவோ இல்ல வன்னியராகவோ கவுண்டராகவோ ஏன் பார்ப்பனராகவோ இருந்திருந்தா கூட நான் இவ்வளவு கவலைப்பட்டிருக்க மாட்டேன். சீமான் வரப்போற பதினஞ்சாம் தேதி எல்லாத்தையும் கூப்பிடுறான், நான் என்னோட குலத்தொழிலை செய்ய போறேன், எல்லாரும் வாங்கடான்னு கூப்பிடுறா. இது சரியா தப்பா? முத முறையா உன்னை மரியாதையா சீமான்னு கூப்பிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து அந்த மரத்தை மட்டும் ஏறிடாத. ஏன்னா உன் மேல குத்தப்பட்ட சாதி உன் முன்னோர்களை மரமேற வச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அதுல இருந்து வெளியே வா அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு போராட்டங்களை இவ்வளவு காலமா இந்த திராவிட இயக்கங்கள் நடத்திக்கிட்டு இருந்தது. நீ என்ன இலவு வேணாலும் பண்ணித்தொலை, ஆனா மரத்தை மட்டும் ஏறாத. கல் எனது உணவு என் உரிமை அப்படின்னு என்ன இலவு பேர் வேணாலும் வச்சுக்க, ஆனா மரத்துல மட்டும் நீ ஏறிறாத, வேற யாரை வேணாலும் ஏற விட்டுக்க. நீ அப்படின்னா நீ மட்டுமல்ல, அந்த சமூகத்தை சார்ந்த யாரையும் மரமேற விட்டுறாத. அன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுச்சு தெரியுமா, இதெல்லாம் உங்க அப்பனோடையே போகட்டும்டான்னு. அது வெறும் குரல் அல்ல, அதுக்கு பேரு தான் உரிமை குரல், உணர்வான குரல் அப்படிங்கிறதெல்லாம் அது அதுக்கப்புறம் வர்றது. சீமான் இப்படி ஒரு போராட்டத்தை அறிவிச்சதையும் நமக்கு பகீர்னு ஆகி போச்சுங்க. விஸ்வகர்ம யோஜனான்னு ஒரு அருமையான திட்டம் இருக்குதாமா. அந்த திட்டத்துக்கு ஆள் பிடிக்கிறதுக்காகவே புதிய கல்விக் கொள்கைன்னு இன்னொரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, உன்னை மூணாப்புலையே நாங்கள் ஃபெயில் பண்ணிடுறோம், நீ விஸ்வகர்ம யோஜனால போய் சேர்ந்துரு. விஸ்வ அவன் விஸ்வகர்ம யோஜனால நீ போய் சேர்ந்துருன்னு தள்ளுறான். ஆனா இந்த சில்லற பையன் எனக்கு இந்த விஸ்வகர்ம யோஜனாவே போதும்னு மரமேற போறான். இப்போவும் சீமான்னு கூப்பிட்டு பேசுறதுக்கான காரணம், மரியாதையோட பேசுறதுக்கான காரணம் எங்களோட கோரிக்கை நாங்க வைக்கிறோங்கிறதுக்காக தான். தயவு செய்து நீ மட்டும் மரம் ஏறிடாத, நீனா நீ மட்டும் இல்லை, உன் சமூகத்தை சார்ந்த யாரையும் மரம் ஏற விட்டுறாத. நீ இதுவரையும் விட்ட கதைகள் எதை எடுத்து வேணாலும் பாரேன், அதுல நீ தின்ன ஆமக்கறி, இட்லி கறி, நீ சுட்ட அரிசி கப்பல், இதையெல்லாம் தாண்டி என்னைக்காவது ஒரு நாள் யாராவது ஒருத்தங்க கிட்ட நீ படின்னு சொல்லியிருக்கீங்களா? அதாவது மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது, மண்பானை செய்யறது, வ வயல்ல வேலை பார்க்கறது, இந்த இப்ப ஏதோ பெருமை பீத்த கதை மாதிரி போறியே, எங்க அப்பா மண்ண தொழிலை நான் செஞ்சே தீருவேன்னு. இல்ல ஒரு நாள் கூட உங்களுக்கெல்லாம் படிங்க அப்படின்னு சொல்றதுக்கு வார்த்தை வாயில வந்து வரவே வராதா? இந்த லட்சணத்துல டாக்டர்ஸ் எல்லாம் ஊசி போட்டு விளையாடுவாங்களாமா. இதுல டாக்டர்ஸ் எல்லாம் பல்ஸ் சாப்பிடுகோ, முட்டை சாப்பிடுங்கோ, கீரை சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது இதையெல்லாம் யாரும் ஆத்தா கொடுப்பாளா அப்பன் கொடுப்பாளான்னு வேற நக்கல் கேள்வி. டாக்டர்னு ஒரு படிப்பு இருக்கு, படிங்கடா அப்படின்னு சொல்லலாம்ல. ஏற்கனவே நம்ம பசங்கெல்லாம் படிப்புக்காக கஷ்டப்பட்டு தான் மேலே வந்துட்டு இருக்காங்க. இத்தனை நாள் நாங்கள் சில்லற பையன் இவனை சொன்னது ஒரு சும்மா பேச்சுக்கு தான். சரி மொன்ன நாயின்னு சொல்லலான்னு பார்த்தா அதோட காப்பி ரைட்ஸ் தான் நம்ம மனசு தொடர் வாங்கி வச்சிருக்கிறாரு. நீ ஒரு சங்கி பையன்னு சொல்லலாம் பார்த்தா L H S is equal to ஆர்ஹெச்எஸ்ன்னு நம்ம ம நம்ம மைனர் தோழர் அதுக்கான காப்பி ரைட்ஸை வாங்கி வச்சிருக்கிறாரு. உன்னை திட்டுறதுக்கு வார்த்தையை கண்டுபிடிச்சி அதுக்கு காப்பி ரைட்ஸ் எல்லாம் ஆளாளுக்கு வாங்கி வச்சிருக்கிறாங்க. எனக்கு மிச்சம் கிடைச்சது இந்த சில்லற பையன்தான். ஏன் தெரியுமா இவனை சில்லற பையன் சில்லற பையன் சொல்கிறோம்? வெறும் நூறு ஆண்டுகளாக தான் ஓரளவுக்கு எஜுகேஷன் நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஃபுல்ஃபில்லாக எல்லாத்துக்கெல்லாம் போய் சேரலை. அதுக்குள்ளேயே இவங்கெல்லாம் வந்து இதுதான் படிப்பா, இதுதான் படிப்பா, அதுதான் படிப்பா அப்படின்னு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆடு மாடு மேய்க்கிறதா அரசு பணியாக்குறேன் அப்படின்னா யார் ஆடு மாடு மேய்க்கிறது? இது வரைக்கும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு அந்த வேலையை கொடுப்பியா, இல்லை புதுசாக வர யாருக்காவது அந்த வேலையை கொடுப்பியா? இந்த இளவெடுத்தவன் படிப்பை பற்றி மட்டமாக பேசுவான். ஆனால் குடின்னு எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். என்னமோ ஆஸ்கார் அவார்டு வாங்குறது எப்படி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருப்பான். நான் பிறந்த உடனேயுமே ஹாஸ்பிட்டலில் எனக்கு சக்கரை தண்ணிக்கு பதிலாக சாராயத்தை தான் கொடுத்தாங்கிறதுல ஆரம்பிச்சு படிக்க போறப்ப கல்லு குடிச்சானாமா, காலேஜ் போறப்ப கல்லு குடிச்சானாமா, அதுவும் பதிமூணு மரத்து கல்ல பதிமூணு நிமிஷத்துல நான் குடிச்சேங்கிற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறான். குடிய இந்த இளவெடுத்த நாயை தவிர வேற யாருமே இப்படி புகழ்ந்து பேசினது இல்ல. குடிக்கிறவன் கூட மூடிட்டு குடிச்சிட்டு மூடிட்டு போயிடுறான். ஆனா இந்த நாயை எப்ப பார்த்தாலும் குடி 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 குடின்னு பெருமையாவே பேசிட்டு இருக்கான். அந்த ஈர வெங்காயத்தை பதினஞ்சாம் தேதி நொட்டுறங்கிறதுக்காக தான் எல்லாரும் வந்து கிளிங்கன்னு கேட்டிருக்கிறான். இந்த நாயை பேச்சையும் கேட்டு அங்க போற தற்குறி தம்பிகளே, ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சுக்கங்க. உங்க பசங்களா நிக்கிற அந்த இடத்துக்கு இவன் பையனை புள்ளையோ கூட்டிட்டு வரவே மாட்டான். இவன் பையன் அமெரிக்கா பள்ளியில சம்முன்னு படிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஃபீஸு எல்லாம் நீங்க கொடுக்குற காசு. ஆனா இவன் உங்ககிட்ட எல்லாம் என்ன சொல்றான், நீங்கெல்லாம் குடும்பத்தோட வாங்க, நம்ம குடிச்சு குதூகலிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த கல்லு நல்லுச்சாமின்னு சொல்லி ஒரு வயசான ஒருத்தர் இருக்காரு. அவரு தான் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினாலதான் விவசாயமே அழிஞ்சு போச்சுன்னு இந்த நாய்க்கு பிட்டு எடுத்து கொடுத்தது. திரு நல்லுசாமி அவர்களே, உங்ககிட்ட தான் கேட்கிறேன், கல்லு இறக்கி விற்கிறதுங்கிறது உங்களோட வியாபார நோக்கமா இல்ல வேற எதுக்குன்னு சொல்லுங்க. பிராந்தி கடைக்காரன் சம்பாதிக்கிறான், சாராய கடைக்காரன் சம்பாதிக்கிறான், நாங்க சம்பாதிச்சா என்ன? கல்லு ஒரு போதை பொருள், அதை குடிச்சானா திரும்பி திரும்பி வந்து குடிப்பான், நல்ல பிஸ்னஸ் அப்படின்னு தானே ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணீங்க. சால்னா கடை போடுறதுக்கு நல்லுசாமி நல்ல விதமா பேசிட்டு இருக்கிறாரு. கேட்டா இது உணவாமா மருந்தாமா, இந்த லட்சணத்துல இதை உரிமையா வேற கிழிக்கிறாராமா. இந்த செக் போஸ்டை தாண்டி கேரளா பக்கம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க கள்ளுக்கடை இருக்குது. ஊருக்கு ஒதுக்குப்புறமா அதுக்கு பேரு கள்ளுக்கடைனே போட்டு வச்சிருக்கிறாங்க. எங்கேயும் ஹைவேல வச்சுட்டு இது உணவுப் பொருள் எல்லாரும் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்றது கிடையாது. எந்த இளவெடுத்த வகையான போதையை குடிச்சாலும் போதை போதை தான். இவங்க பேசுறதெல்லாம் கேட்டா ஏதோ இவங்க தாத்தா முப்பாட்டனுங்கெல்லாம் கள்ளு குடிச்சு ஐ அல்லு கள்ளு குடிச்சிட்டு தான் போய் ஐஏஎஸ் ஆன மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கோவணத்தை கட்டிட்டு மரம் ஏறி இறங்கி மாடு மேய்ச்சிட்டு சுத்திட்டு இருந்த பசங்க தான். இன்னைக்கு எல்லாரும் படிச்சு வெளியே வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. தயவு செய்து அதெல்லாம் விட்டுருங்க. பாரதிக்கிற பாப்பானுக்கு தமிழா ஆங்கிலமானு கேட்கும்போது தமிழ் தான் உயர்ந்த மொழி. அதுவும் யாமறிந்த மொழிகளிலே தமிழை போல் இனிதான மொழி யாதும் உண்டோ அப்படின்னு எழுதி வச்சிருப்பான். ஆனா தமிழா சமஸ்கிருதமான ஒரு கேள்வியை கேளுங்க, அழகா தெளிவா சொல்லுவான் எது முக்கியம் எது நல்லதுன்னு. அந்த பாரதியோட பேரன் இந்த சில்லற பையன் என்ன சொல்றான்னா, அதாவது சமஸ்கிருதத்தை எல்லாம் யாரு படிச்சு கரைச்சு குடிச்சாங்களோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதையே தான் இந்த சில்லற பையனும் சொல்றான். உனக்கு விஸ்வகர்மா தான் சிறந்தது. விஸ்வகர்மானா என்னன்னு தெரியலன்னா வர பதினஞ்சாம் தேதி குலசேகரப்பட்டினம் போங்க, அங்க சீமான் ஒருத்தன் ஒரு வேலை செய்யறேன்னு சொல்லியிருக்கிறான், அதுக்கு பேரு விஸ்வகர்ம யோஜனா. கயல்விழி அவர்களே கயல்விழி அவர்களே, தம்பி பிரபாகரனையும் இந்த மாதிரி அனுப்புறதுக்கு உங்களுக்கு சம்மதமா? தம்பி மாவீரனையும் இப்படி அனுப்புறதுக்கு உங்களுக்கு சம்மதமா? ஒருவேளை உங்களுக்கு சம்மதமா இருந்துச்சுன்னா இந்த பதினஞ்சாம் தேதி அனுப்பிச்சு விட்டுருங்க, அப்பங்கூடியே வேலையை பார்த்து பழகட்டும். ஒருவேளை அது தப்புன்னு தெரிஞ்சதுன்னா இந்த சில்லற பையனை செருப்புல அடிங்க. ஏன் அடிங்கன்னு சொல்றேன்னா, இவன் சொல்றது என்னமோ புனிதமான விஷயம்னு நினைச்சு பத்து பேர் இன்னும் அவங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பாம வச்சிருக்காங்க. ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி கூட ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க ஒரு பையன் மரத்து மேல ஏறுறத வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. கேட்டா பையனுக்கு மரம்னா உசுராமா. அந்த பையன் மரம் ஏறுறதுல நமக்கெல்லாம் பெரிய வருத்தம் கிடையாது. அது ஒரு சாகசமா பண்ணானா அது சரி, அது சாதியோட பண்ணானா தப்பு தானே. அந்த பையன் இந்த மரம் ஏறுறதுக்கு பதிலா எவரெஸ்ட் சிகரத்துல ஏற சொல்லுங்க. ஏன்னா எவரெஸ்ட் விஸ்வகர்மால வராது, அதனால சொல்றேன். ஏன்னா நம்ம ஊர்ல மரம் ஏறுறதுன்னு பெரிய சாதனை இல்லை, ஏற மாட்டேன்னு சொல்லி நிக்கிறது தான் சாதனை. அப்படி ஏற மாட்டேன்னு சொல்ல வேண்டிய சில்லற பையன் தான் நான் ஏறியே தீருவேன் அப்படின்னு ஒன் லெக்ல நிக்கிறான். எவ்வளவு கேவலமான விஷயத்த பண்ண போறான். அதுவும் தம்பிங்களையெல்லாம் கூப்பிட்றான், நான் இந்த மாதிரி விஸ்வகர்ம யோஜனா படி போக போறேன், எல்லாரும் வாங்க. இந்த இளவெடுத்த நாயி எப்ப தம்பிங்களை கூப்பிட்டாலும் கேவலமான விஷயத்துக்காக மட்டும் கூப்பிடுறான். தம்பி அண்ணா அன்னைக்கு ஆடின ஆட்டத்துக்கு இன்னைக்கு போலீஸ் சம்மன் அனுப்பியிருக்கு, எல்லாரும் ஆஜராயிருங்க. அண்ணன் எங்க அப்பா பண்ணதை பண்ண போற, எல்லாரும் வந்துருங்க. ஹம் இவனையெல்லாம் மனுஷன்னு நினைச்சு இத்தனை பேர் கூடவே சுத்திட்டு இருக்கிறீங்க, கேவலமா இல்ல? இப்பவும் சீமான் கிட்ட மரியாதையோட கடைசியாக ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். திரு சீமான் அவர்களே, எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுறதை பற்றி ஒரு தடவை பேசுங்க. தயவு செய்து பணம் ஏற வேண்டாம். இந்த கோரிக்கையை உங்ககிட்ட நாங்கள் வைக்கிறதுக்கு காரணம், நீங்கள் பணம் ஏறக்கூடாது அப்படிங்கிறது மட்டுமல்ல, யாருமே ஏறிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். அதாவது அந்த சாதி அந்த தொழிலைத்தான் செய்யணும்னு இருக்காங்கல்ல, அவங்களத்தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆள் மரம் ஏறித்தான் அந்த வேலையை பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. அறிவியல் அவ்வளவு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கு. கல் குடிக்கிறத போய் கேவலமாக இருக்கு சீமான். இந்த உங்கள் பைத்தியக்கார பையன் இருக்காங்கல்ல வள்ளுவர், கள்ளுண்ணாமைன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. சொன்னால் பைத்தியக்கார பையன் மாதிரியே இருக்கும். அதனால தான் பேசுகிறோம், பேசியே ஆகணும்ல, பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.